Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறள் தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வந்து ஒன்பதாவது அதிகாரம். சிலபஸ் பேசிக்கில் ஒன்பதாம் அதிகாரம் வந்து அவையஞ்சாமை அப்படின்ற அதிகாரத்தில் இருக்க நம்ம பத்து குறள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக எட்டு அதிகாரம் வரை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எண்பது திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ படிக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்குற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேண்டுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அவையஞ்சாமை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அவையஞ்சாமை அப்படின்னா நம்ம எப்படி படிக்கிறோம், படித்ததை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி தான் இந்த பத்து குறள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து பத்து குறளுமே வந்து கேளுங்க. ஸோ ஒரு ரெண்டு அல்லது மூணு தடவை கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருக்குறள் வந்து மனப்பாடம் ஆயிரும். இதுக்குன்னு தனியாக கடைசி ஒரு பத்து நாள் எல்லா திருக்குறளுமே படிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து ஒதுக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. ஸோ நம்ம வீக் வைஸாக கொடுக்குற அந்த திருக்குறள் வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கனாலே திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நம்ம திருக்குறள் வந்து பார்க்கலாம். அவை அஞ்சாமை முதல் குறள். வகை அறிந்து வல்லவை வாய் சேரார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். வகை அறிந்த வல்லவை வாய்சேரார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். குறளுக்கான பொருள், சொற்களை அளவறிந்து உரைத்திடும் தூயவர்கள் அவையில் இருப்போரின் வகையறியும் ஆற்றல் உடையவராய் இருப்பின் பிழை நேருமாறு பேச மாட்டார் அப்படின்னு வந்து சொ அர்த்தத்தில் இந்த குறள் வந்திருக்கு. இந்த குறள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செமினார் வந்து எடுப்போம்னா ஸோ அந்த செமினாரில் எப்படி இருக்கும் அதை வந்து மனசில் வச்சுட்டு அந்த பத்து குறளுமே பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இப்போ வந்து சொற்களை அளவறிந்து நம்ம என்ன சொல் பேசணும், எந்த இடத்துல வந்து எப்படி பேசணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சு பேசணும்னா கண்டிப்பாக பேசுகிற முறையில் தப்பு வராது அப்படின்னு தான் இந்த குறளுக்கான பொருள். வகையறிந்து வல்லவை வாய்சேரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். இதில் வல்லவை அப்படின்னா கல்விமான்கள் நிறைந்த சபை, கல்வியாளர்கள் நிறைந்த சபை. வாய் சேரார் அப்படின்னா தவறாக ஏதும் பேசார். தூய்மையவர் அப்படின்னா குற்றம் இல்லாமல், இந்த இடத்துல பிழை இல்லாமல் அப்படின்ற அர்த்தத்தில் வந்திருக்கு. ரெண்டாவது குறள், கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். குறளுக்கான பொருள், தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக வந்து மதிக்கப்படுவார். நாம் வந்து நம்ம படித்ததை அடுத்தவங்க முன்னாடி ஒரு செமினாரில் நம்ம முன்னாடி நல்லா தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னாலே அவங்க வந்து கற்றவருள் மிகவும் கற்றவராக வந்து போற்றப்படுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது குறள் பார்க்கலாம். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். குறளுக்கான பொருள், பகைவர் உள்ள போர்க்களத்தில் சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர், கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலர். அதாவது பகைவர் போர்க்களத்தில் பகைக பகைவர்களோட சண்டையிட்டு சாவதற்கும் த தயங்காமல் இருப்பவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கற்றவர்கள் முன் பேசுவதற்கு கூட சில பேர் வந்து இன்னும் தயங்கிட்டு இருக்காங்க, அந்த அர்த்தத்துல தான் இருக்கு. வல்லவர் சிலர், கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலர் மட்டுமே இருக்காங்க. போர்க்களத்துல கூட பல பேர் இருக்காங்க, அந்த கற்றவர் முன் பேசுவதற்கு சில பேர் தான் இருக்காங்க அப்படின்றதா இந்த குறளுக்கான பொருள். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். நாலாவது குறள், கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்க அருள் மிக்க கொளல். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்க அருள் மிக்க கொளல். குறளுக்கான பொருள், கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனத்தில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து ஒரு செமினார் எடுக்கிறாங்கன்னா அவங்க முன்னாடி நம்ம வந்து சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்க அருள் மிக்க கொளல். அஞ்சாவது குறள், ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றங்கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றங்கொடுத்தற் பொருட்டு. குறளுக்கான பொருள், அவையில், அதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவையில் ஒன்றை கேட்டவருக்கு அஞ்சாது விடை கூறும் பொருட்டாக நூல்களை கற்கும் நெறியில் அளவை நூல் அறிந்து கற்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க உட்கார்ந்துருக்கவங்க கல்வியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிகிற அளவுக்கு தேவையான எல்லா நூலையும் கற்று நீங்கள் வந்து இருக்கணும், அறிந்து பேச வேண்டும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். க ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றங்கொடுத்தற் பொருட்டு. ஆறாவது குறள், வாளுடன் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளுடன் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. குறளுக்கான பொருள், கோழைகளுக்கு கையில் வாள் இருந்தும் பயனில்லை, அவையில் பேசிட அஞ்சுவோர் பல நூல் கற்றும் பயனில்லை. நம்மளுக்கு தெளிவாக விளக்கம் புரியுது. ஸோ வந்து ஒரு கோழை ஒன்று ஒருத்தனால எதுவுமே முடியலை அப்படின்னா அவன்கிட்ட என்ன ஆயுதம் இருந்தாலும் அதனால் பயன் கிடையாது. அதே மாதிரி தான் என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் எழுத தெரிஞ்சாலும் என்னதான் அறிவாக பேச தெரிஞ்சாலும் கற்றவர் முன் அவையில் பேச தெரியலை அப்படின்னா அவங்க கற்றும் பயனில்லை அப்படின்ற அர்த்தம்தான். ஏழாவது குறள், பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். குறளுக்கான பொருள், அவையினிடத்தில் அஞ்சுகின்றவன் கற்ற நூல் பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகிற பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாள் போன்றது. கற்றவர் முன் வந்து பேச தயங்குறாங்க அப்படின்னா அது வந்து போர்க்களத்தில் கூர்மையான பகைவரிடத்துல கூர்மையான வாள் முன்னாடி நிற்கிறதுக்கு சமம் அப்படின்றதான் இந்த குறளுக்கான அர்த்தம்.
எட்டாவது குறள், பல்லவை கற்றும் பயமில்லரை நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். பலவை கற்றும் பயமில்லரை நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். குறளுக்கான பொருள், நல்ல அறிஞர் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களை கற்றாலும் பயன் இல்லாதவரே. ஒன்பதாவது குறள், கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லாரவையஞ்சுவார். கல்லார கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லாரவையஞ்சுவார். குறளுக்கான பொருள், நூல்களை கற்றறிந்த போதிலும் நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விட இழிவானவர்களாகவே கருதப்படுபவர்கள். பல நூல்களை வந்து படிச்சிருந்தாலும் நல்ல அறிஞர்கள் நல்ல கல்வியாளர்கள் முன்னாடி அவையில் பேசுறதுக்கு பயப்படுறவங்க படிக்காதவங்களை விடவும் வந்து இழிவானவர்களாக கருதப்படுவார்கள் அப்படின்னு தான் குறளுக்கான பொருள். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லாரவையஞ்சுவார். பத்தாவது குறள், உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். குறளுக்கான பொருள், அவையை பார்த்து பயந்து படித்தவற்றை அவைக்கேற்ப சொல்ல தெரியாதவர் வாழ்ந்தாலும் வாழாததற்கு சமமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா படித்து நல்லா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி அவையை பார்த்துட்டு ஸ்டேஜ் ஏற பயப்படுறாங்க அப்படின்னா அவங்க இருந்தும் இல்லாததுக்கு சமம் அப்படின்னா இந்த குறளுக்கான பொருள். இந்த வீடியோவில் வந்து அவையஞ்சாமை அதிகாரத்தில் இருக்க பத்து குறள் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து திருக்குறள் வந்து உங்களுக்கு படிக்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்துக்குமே தேவையான ஒரு விஷயந்தான் திருக்குறள். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க இந்த அவையஞ்சாமை. ஸோ இதே மாதிரி நம்ம எட்டு திருக்குறள் எட்டு அதிகாரத்தில் இருக்க திருக்குறள் எண்பது திருக்குறள் வந்து படித்தாச்சு. ஸோ இதோட தொண்ணூறு திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதோட ஒன்பதாம் அதிகாரம் தொண்ணூறு திருக்குறள் வந்து கண்டிப்பாக தரவு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். திருக்குறளை பொறுத்தளவுக்கு மொத்தமாக யாராலையும் படிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி டைம் இருக்கும்போதே சைட் பை சைடாக குறள் வந்து விளக்கத்தோடு நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம சிலபஸில் இருக்க டாபிக் வைஸாக எல்லா லெசன்ஸுமே வந்து ரெஃபர் பண்ணலாம். திருக்குறளும் நம்ம அப்பப்போ நம்ம வீடியோஸ் வந்து கொடுக்குறோம், அதையும் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.